8 மாசமா எங்கள் வீட்டில் சந்தோஷம் இல்லை, எங்களை பற்றி நிறையவே தப்பாக பேசிட்டாங்க. இந்த மாதிரியா ரோபோ சங்கருடைய மகள் இந்திரஜா பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷ்னலாக வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக நடிகர் ரோபோ சங்கருடைய பொண்ணு இந்திரஜாவுக்கும் அவருடைய மாமா தொடர்வோம் கார்த்திக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ பிரம்மாண்டமாக இன்றைக்கி திருமணம் நடக்க போகுது. ஸோ ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்தே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய திருமண விழாக்கள் எல்லாமே ஒரு ஒரு நாளாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பயங்கர கிராண்டாக இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ இந்த நிலையில தான் கல்யாண பொண்ணு இந்திரஜா பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்தை பற்றி உருக்கமாக பேசியிருக்கிற வீடியோவுமே இப்போ இணையத்தில் வைரலாகுது. ஸோ அந்த வகையில் சில மாதங்களுக்கு முன்னாடி ரோபோசங்கர் மஞ்சக்காமலையால் பாதிக்கப்பட்டு உடல் எடை குறைந்து ரொம்பவே பார்க்கவே ஒரு மாதிரியாக பரிதாபமான ஒரு நிலையில் வந்துட்டு இருந்தார். ஸோ அப்போது ரோபோசங்கர் குறித்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இணையத்தில் பேசப்பட்டுச்சு. அதனால் தாங்க மன ரீதியாக பெரிய அளவில் வருத்தப்பட்டதாக இந்திரஜா பார்த்தீங்கன்னா அதில் சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக உலகம் நல்லா இருந்தாலும் விமர்சிக்கும், நல்லா இருந்து கெட்டு போயிட்டாலும் விமர்சிக்கும். ஸோ அப்படியான உலகத்தில் தான் நாம் வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்கோம். அதே போல தான் சில மாதங்களுக்கு முன்னாடி ரோபோசங்கர் குறித்து இணையத்திலையுமே அதிகமான சர்ச்சைகள் பரவிட்டு வந்தது. ரோபோசங்கர் ஆரம்ப காலகட்டத்தில் அதிகமாக கஷ்டப்பட்டு இருந்தாலுமே தன்னுடைய திறமை மூலியமாக விஜய் டிவியில் கலக்கப்போவது யாரு ஷோவில் கலந்துக்கிட்டு அதில் தன்னுடைய கலக்கலான மிமிக்ரி காமெடியால் ரசிகர்களை கவர்ந்து பல முன்னணி நடிகர்களோடையுமே அடுத்தடுத்து நடிக்கிற வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிது. தொடர்ச்சியாக திரைப்படங்களில் கதாநாயகன்களுக்கு இணையாக ரோபோசங்கர் நடிச்சிட்டு இருந்தார். அப்படியான நிலையில தான் அவருக்கு மஞ்சக்காமலை பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த நேரத்தில் ஷூட்டிங்கில் இருந்த ரோபோசங்கர் தன்னுடைய உடல்நிலையை பெரிய அளவில் கவனம் செலுத்தாமல் இருக்க அந்த மஞ்சக்காமலை பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அவருடைய உடலை பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலில் தங்கி சிகிச்சை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா தான் ரோபோசங்கர் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக உடல் எடை குறைய ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த நேரத்தில் ரோபோசங்கருடைய ஃபோட்டோ ஒன்று இணையத்தில் வெளியாக அதை பார்த்த ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இவருக்கு என்னடா ஆச்சு, ஏன் இப்படி உடல் மெலிஞ்சு போயிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா ஏகப்பட்ட கேள்விகளை எழுப்பிட்டு வந்தாங்க. அதே நேரத்தில் ஒரு சிலர் ரோபோசங்கர் அளவுக்கு அதிகமாக மது அருந்தினதுனால தான் அவருடைய உடல்நிலை இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியாவும் பேசிட்டு வந்தாங்க. இது குறித்து ரோபோசங்கருடைய மனைவி அண்ட் மகள் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா படிப்படியாக ரோபோசங்கர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பழைய நிலைமைக்கு மாறியிருந்தார். இப்படியான நிலையில தான் இப்போது அவருடைய மகளுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர பிரம்மாண்டமாக இன்னைக்கு திருமணம் நடந்துட்டு இருக்குது ஆக்சுவலி. ஸோ இந்த நிலையில தான் ரோபோசங்கருடைய பொண்ணு இது குறித்து உருக்கமாக பேசியிருக்கிறாங்க. அதில் 8 மாதத்துக்கு முன்னாடி எங்கள் வீடு இப்போ இருக்கிற மாதிரி சந்தோஷமாலாம் இல்லை. எப்போதுமே எங்களுடைய வீட்டில் ஒரு குழப்பமும் கண்ணீரும் தான் இருந்தது. நான் பிறந்ததுக்கு அப்புறமா தான் எங்கள் அப்பாவோட வாழ்க்கையே மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா எப்போதுமே அப்பா சொல்லிக்கிட்டே இருப்பார். ஆனால் எங்கள் அப்பாவோட நிலைமையை பார்த்து நானும் மனசுக்குள்ளே ரொம்பவே கஷ்டப்பட்டேன். அந்த நேரத்தில் பலருமே எங்களை கஷ்டப்படுத்திட்டாங்க. தேவையில்லாததை எல்லாமே சொல்லி தப்பு தப்பாக பேசினாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாத்தையுமே நாங்கள் கடந்து வந்து இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம்.
அதே போல் ஒரு கஷ்டம் வந்துட்டால் அதையே நினச்சி முடங்கிட்டோம் அப்படின்னா அந்த கஷ்டம் நம்மளை ஜெயிச்சிடும். ஆனால் அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நோக்கி தான் நம்மளுடைய பயணம் இருக்கணுமே தவிர நம்மளை விமர்சிக்கிறவங்கள பற்றி நாம் கண்டுக்கவே கூடாது. அப்படி தான் நாங்கள் அந்த கஷ்ட காலத்தில் இருந்து மீண்டு வந்தோம். இந்த மாதிரியா இந்திரஜா பார்த்தீங்கன்னா அதில் எமோஷ்னலாக பேசியிருக்கிறாங்க. அதுக்கு அவங்களுடைய அம்மா பார்த்தீங்கன்னா, என்னோடய பொண்ணு தான் எங்களுக்கு அதிர்ஷ்டலக்ஷ்மி, அவள் பிறந்ததுக்கு அப்புறமா தான் எங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே நல்லது நடக்க ஆரம்பிச்சுது. ஆரம்பத்தில் நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறமா என்னோடய பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறமா என்னுடைய கணவர் ரொம்பவே வேலை வேலை இந்த மாதிரியா ஓட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ எல்லாமே நான் அவரை திட்டுவேன், ஒரே ஒரு பிள்ளை நமக்குன்னு இருக்குது, அது கூட கொஞ்ச நேரமாச்சும் இருக்கீங்களா இந்த மாதிரியா சொல்லுவேன். ஆனால் அதுக்கு என்னோட பொண்ணு, அப்பா நமக்காக தானம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க, அப்பாவை ஃப்ரீயாக விடுங்க, அவர் நல்லபடியாக வேலை பார்த்துட்டு வரட்டும் இந்த மாதிரியா சொல்லுவாள். அப்பா எப்போதுமே நம்மளை மட்டும்தான் நினைப்பாரு, அதனால் அவர் வேலையில் அவர் வெற்றி அடைகிறது தான் நம்மளுடைய சந்தோஷம் இந்த மாதிரியா சொல்லுவாள். அன்னைக்கு சொன்னது தான் இன்றைக்கும் சொல்லுறா. அதனால தான் என்னுடைய கணவர் உடம்பு முடியாமல் அவ்வளோ சோர்ந்து போய் இருந்தாலுமே அதுக்கப்புறமா பழைய நிலைமைக்கு மாறி இருந்தார். இந்த மாதிரியா ரோபோ சங்கருடைய மனைவியுமே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.